வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. Saturday பெரிய வேலை ஆயிடுச்சு இப்போ நம்மளுக்கு. போயிட்டு போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க, கார் டயரை பஞ்சர் போட்டு வந்து காரை தொடச்சி, அப்பா கார் வாங்குறது பெருசு இல்லைங்க, மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கடுப்பாக இருக்குது. இது நம்ம சின்ன கார் தான், ரொம்ப ரொம்ப சின்ன கார், ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட் தான். அதே உள் டயர்ட் ஆகிடுச்சு எனக்கு. வேர்த்து விறுவிறுத்து இப்போ தான் குளிச்சுட்டு உட்காந்து ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு. நீ என்ன சமையல் உங்கள் வீட்டில்? Right, okay. போன வீட்டில் நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த கார் துடைக்கிறது, பஞ்சர் போடுறதுலாம். அதில் நான் பேசுனதை கேட்டிங்களா? என்னுடைய கார் எப்படி நான் வாங்கினேன், என் வாழ்க்கை வரலாறு. பழைய சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் தெரியும். இப்போ நிறைய புதுசாக ஒரு ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் ஃபுல்லாக இருக்கிறப்ப தான் நான் என் ஸ்டோரிலாம் சொன்னேன். இப்போ மூணு லட்சத்து ஐம்பதாயிரம் கிட்ட வரப்போகுது சப்ஸ்கிரைபர். அவங்களுக்கு தெரியும், அதுதான் நான் சொன்னேன். கோச்சிக்காதீங்க, பிடிச்சா பாருங்கள். ஓகே, ரொம்ப கம்பல்லாம் கிடையாது. ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் ஒரு லைஃப் சேஞ்சஸ் இருக்கும். என் லைஃப் எப்படி சேஞ்சஸ் ஆகிட்டு போன வீடியோ நான் சொல்லியிருப்பேன், நீங்கள் பாருங்கள். ஓகே, சரி, இன்னும் என்ன சமையல் உங்கள் வீட்டில்? இதெல்லாம் குழந்தை விளாட்றது சொல்லிட்டு போய்டும். அவன் பொம்மை கிம்மை குத்த வாங்க, தட்டு, கிளாஸு, கரண்டி, அந்த மாதிரி சின்ன சின்ன பாத்திரம் இதான் விளையாடிட்டு இருக்கான் அவன். நம்ம வீட்டில் என்ன சமையல் பண்ணியிருக்காங்க, இன்னும் தான் பண்ண போகிறாங்க. என்ன பண்ணிருக்காங்க பார்க்கலாம். குழந்தை ஊற்றிட்டு இருக்கேன். மேரி பிடிச்சி காய் சொடன்னு இதெல்லாம்.
नहीं,
ಎಲ್ಲ ಚವರಿಯ
என்னதான் खाना வேணாம்
இன்றைக்கி எங்கள் வீட்டில் சிக்கன் பிரியாணி டம் போட்டிருக்காங்க சனிக்கிழமை.
அப்படின்னு நினச்சி வெஜ் பிரியாணி சாப்பிட வேண்டியதுதான்.
பார்த்தீங்களா? அப்படின்னு நினச்சி வெஜ் பிரியாணி சாப்பிட வேண்டியதுதானா? சூடாக இருக்குது. மீராமாய், நம்ம ஒரு ஹோட்டலுக்கு போகிறோம், ஒரு ஃப ஃபங்க்ஷன் போகிறோம்.
ஆ ஆமா.
அங்கே ஒரு பக்கம் சிக்கன் பிரியாணி போடுறாங்க, ஒரு பக்கம் வெஜிடேரியன் போடுறாங்க.
ஆ ஆ அஃப்கோர்ஸ் சிக்கன் பிரியாணி தான்.
புதன்கிழமை மத்தியானம் என்ன சாப்பிடுவேன்?
அந்த சைடு திரும்பி கூட பார்க்க மாட்டேன் நான்.
நம்பாலு நீ எப்படி? நீ நீ என்ன சார்?
நான் சாப்பிட கொஞ்சமா சாப்பிட்டு வெஜிடபிள் வெஜிடேரியன் சாப்பிடுவேன்.
எங்கள் ஒய்ஃப் வெஜிடேரியன் தான். எனக்கு மருமகளுக்கும் சிக்கன் பிரியாணினா போதும். மட்டன் பிடிக்காது. இல்லை மட்டன் பிடிக்கும்.
எனக்கு சிக்கன் பிரியாணி எழுதி வச்சாலும் நல்லா சாப்பிட்ருவேன். எங்க இருந்தாலும்.
ஏ நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. இன்றைக்கி அன்றைக்கி சொன்ன மாதிரி இதை வந்து சிக்கன் பிரியாணி சாப்பிட வேண்டியதுதான்.
ஆமா.
எவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காங்க. நல்ல வாசனை, தரணும்னு வாசனை வந்துச்சு. இனிமேல்ட்டு இது பண்ண போகிறாங்க, சாப்பாடு, ரசம், அப்புறம்
சாப்பாடு சாம்பார் ரசம்.
அது பண்ண போகிறோம். பட்டுமா முடிச்சு.
பார்த்துட்டு இருக்கான் என் பேரன். அவனும் கூட சேர்த்துல சிக்கன் பிரியாணி சாப்பிட ஆரம்பிச்சிருவான். ஆ அவனுக்கு வந்து எந்த சிக்கன்லாம் கிடையாது, நாட்டுக்கோழி தான் வளர்க்குற நாட்டுக்கோழி.
நாட்டுக்கோழி, மட்டன், ஃபிஷ்.
இந்த பிராய்லரை தரக்கூடாது. இனி இப்போ இப்போ நான் சொல்கிறேன் பாருங்கள், இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு பிராய்லர் கோழி தராதிங்க. நாங்களாம் சாப்பிட்டு பிராய்லர் மாதிரி ஆகிட்டோம் பாருங்கள், கோழி மாதிரி, பிராய்லர் கோழி மாதிரி ஆகிட்டோம். இப்போ இருக்க குழந்தைங்களுக்கு இதெல்லாம் நீங்கள் தர்றதுன்னா மட்டன் சூப்பு, நாட்டுக்கோழி இது தரலாம், மீன் தரலாம்,
ஆ மீன் வந்து லைக் டுவெல் மந்த்ஸ் அந்த ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் சுறா, வஞ்சரம் தான் தரணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா அதில் மெர்க்யூரி கம்மி இருக்குன்னு சொல்லுவாங்க. அதனால அது வந்து தரணும்னு சொல்லியிருப்பாங்க.
சொரா வஞ்சிரம்.
ஆமாம்,
நீங்களாச்சும் திருந்துங்க, நாங்கள் திருந்தவே இல்லை. நல்லா பிராய்லர் மாதிரி சாப்பிட்டு பிராய்லர் மாதிரி ஆகிட்டோம். நாட்டுக்கோழி, வஞ்சிரம், டைமண்ட் சொரா, அது மட்டும் குழந்தை கொடுங்க.
சுறா, பால் சுறா.
பார்க்குறான் என் பையன், உட்காரான். குட்டி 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 குட்டி.
ஹாய் சொல்லு, ஹாய்.
ஹாய் கேரி, ஹாய் கேரி, hi hi பண்ணுறான் பாருங்க. கூட சிலையன் வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுவான். இங்கே பாருங்க, டிஃப்ரெண்ட்டாக ஒரு ரெசிபி பண்ணியிருக்காங்க. இது வந்து பன்னீர் வந்து டிக்கா, பன்னீர் டிக்காவா,
ஆமாங்க.
பன்னீர் டிக்கா ஃப்ரை பண்ணியிருக்கிறாங்க. மிஸ்டர் பீன் பின்னாடி ஓடுது, அதோட காப்பிரைட் ஸ்ட்ரைக் வரும் சீக்கிரம். பையனும் மருமகளும் சாப்பிட்டுன்னு இருக்காங்க. இது பண்ணியிருக்காங்க எங்கள் ஒய்ஃப். இது அப்படியே சூப்பராக பன்னீர் ஃப்ரை மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து வந்து வெண்டைக்காய் சாம்பார் முடிஞ்சிச்சா? ஆயிடுச்சு. கொஞ்சம் சின்னதாக வச்சுருக்காங்க. பிரிஞ்சி, வெஜிடபிள் பிரிஞ்சி, பூண்டு ரசம். ஸோ எங்கள் வீட்டில் இன்றைக்கி அவ்வளோதான். வேறு என்ன காமிக்கிறதுன்னு தெரியலையே, ஆனால் ஒன்றுமே காணோம். ஓகே, அவ்வளோதாங்க நம்ம வீட்டில் இன்றைக்கி. சாப்பிட்டு தான் பார்க்கலாமே எப்படி இருக்குன்ட்டு. குடமிளகா, வெங்காயம், பன்னீர் அப்படியே ஃப்ரை பண்ணிருக்காங்க. மாய் இல்லை குடமிளகா
ம் கந்தா பன்னீர்
அப்படியே பண்ணி எண்ணெயில் போட வேண்டியதுதான்.
ஃப்ரை ஃப்ரை பண்ண, ஷாலோ ஃப்ரை.
நீ பண்ணியா?
ஆமாம்,
சாரி, இவங்க தான் பண்ணியிருக்காங்க. நான் குழந்தை கூட விளையாடி இருந்தேன், மருவம் பண்ணிருக்காங்க. சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது, செம்மையாக இருக்கும். சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடலாம்.
ஒரு நிமிஷம். ஓகே, சாம்பார் ஆயின் இருக்கு. நான் சாம்பார் ஆயிடுச்சு, ஆயின் இருக்கு. சரி, இது டேஸ்ட் பண்ணி பார்க்கலான்ட்டு. நீ பண்ணியா டிக்கா அது பண்ணி மீராமை பண்ணிச்சுக்கிறேன். வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா உறுதியாக இருக்குது, பிரியாணி மாதிரியே இருக்குது. சிக்கன் போட்டால் சிக்கன் பிரியாணி செய்கிறப்பெல்லாம் அது மாதிரி வராது.
சூப்பர். சிக்கன் பிரியாணி கேட்டத்தோட எல்லாம் மாதிரி ஆகுமா துசர மாதிரி இருக்கும். இப்போ இதுலேயே நம்ம சிக்கன் சிக்கன் கூட சூப்பராக வந்துடும். நம்ம சிக்கன் பிரியாணி சாப்பிட்டா பிரியாணி மாதிரி வராது, வேறு மாதிரி வரும். வெஜிடபிள் பிரியாணி சூப்பராக இருக்கும். Thank you, super. நீங்களும் சாப்பிடுங்க, ஹாப்பியாக இருந்துங்க, என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.
இதழ்களில் தேன் துளி ஏந்திடும்.
துத்தி செக்ஸ் வரியாசனா ஓப்பன் கிரிஷா. Slow slow slow.
Oh, coin.
Coin, gold coin. Open Kar, open open.
Open Kiro. Sir ಹೇಳು
Scissor பச்சி.
ஓப்பன்.
என் மருமகளுடைய கிஃப்ட்டு.
கேக்கு
டிஃப்ரெண்ட்டுங்க நீ கிஃப்ட் இல்லை.
பயங்கரங்க சார்.
சோசையா.
சூப்பர் சார். இல்ல தோசையா ಎಲ್ಲ ಕುಪ್ಪಗೆರೆ ಎಲ್ಲ ಕುಪ್ಪಾಡೆಯ ಅಲ್ಲ.
மம்மி கடி.
அதெல்லாம் நாங்கள் அப்படிதான்.
ಸೂಪರ್ ಸರ್ ಅಲ್ಲ.
எதிர்பார்க்காத செய்யறது தான் நாங்கள்.
அஸ்கிராய் துமி நன்ன பிள்ளான் சத்திய திமி சத்திய துங்க அம்மா போதுங்க சொல்றிய அதுல.
Eso.
ಆಯ್ನಾ ತರ ಮ್ಯಾಮ್ರಿ ಕಸಿ ಸರ್.
Ay.
அஸ்கிராய் மீரா மைராய்.
ಚೊಕಟ್ ಅಲ್ಲ ಎಲ್ಲ ಕುಪ್ಪ ಕೋಚಿ ರೆಡಿ ಎಲ್ಲ ಚೊಕಟ್ ಸರ್ ಫೋಟೋ.